வணக்கம் நண்பர்களே. insomnia, அதாவது தூக்கமின்மை அப்படின்ற வியாதியினால் இப்போல்லாம் வந்து நம்ம மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதாவது படுத்தா தூக்கமே வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வியாதி வந்து பொதுவாக பெரியவங்களுக்கு மட்டுமே வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து சமீப காலமாக சின்ன பசங்க கூட இந்த வியாதிக்காக, அதாவது தூக்கமின்மைன்ற வியாதிக்காக நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வரதா மனநல மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த insomnia, அதாவது தூக்கமின்மைன்ற வியாதி வந்து பொதுவாக இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. நாளுக்கு நாள் வந்து அதிகமாக அதிகமான பேர் வந்து பாதிப்படைகிறாங்க. தூக்கமே வரதில்லைன்றாங்க. அதாவது முன்ன வந்து ஒரு மாத்திரை தூக்க மாத்திரை எடுத்துகிட்டு தூங்கினவங்கெல்லாம் இப்போ ரெண்டு மாத்திரை, மூணு மாத்திரை, நாலு மாத்திரை எடுத்தால் கூட தூக்கமே வரதில்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் தூங்கல்னாவே மனிதர்களுக்கு வந்து எவ்வளோ பாதிப்பு இருக்கும்னு நமக்கே தெரியும். இப்படி தொடர்ந்து தூங்காமல் இருக்கிற மனிதர்கள் வந்து மன ரீதியாக எந்த நிலைமைக்கெல்லாம் ஆளாவாங்க, அதனுடைய விபரீதங்கள்லாம் எப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த பிரஜா பிதா ஈஸ்வரிய ராஜயோக மையத்தை சேர்ந்தவங்க வந்து கலியுகத்தின் இறுதியில் வந்து மக்கள் வந்து தூங்கவே மாட்டாங்க, யாருமே தூங்க மாட்டாங்க. நகரங்கள்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் விழிச்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த தூங்காத மனிதர்கள்னால என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும்னு ஒரு அதிர்ச்சிகரமான பல ஆச்சரியமான விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் kandathum katrathum Jagan இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போல்லாம் மனிதர்கள் வந்து நிறைய யோசிக்கிறாங்க. அதாவது திங்கிங் வந்து கண்டினியூஸாக அவங்க மைண்டில் வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கூட மன அமைதியே இல்லை. இதனால தான் வந்து தூக்கம் பாதிக்கப்படுது. தூக்கம் அப்படின்னா என்ன? இப்போ வந்து நம்ம படுத்த உடனே தூங்கிடுறோமா? கிடையாது. அது நம்ம உடம்பு தான் படுத்துக்குது. ஆனால் மனசு வந்து அது பாட்டு அலைப்பாஞ்சிக்கிட்டே தானே இருக்குது. ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்குது, என்னென்னவோ திங்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. மனசு வந்து எந்த யோசனையும் இல்லாமல் அமைதியாக இருந்தால் தான் நமக்கு வந்து தூக்கமே வரும். ஏன்னா தூக்கன்றது வந்து நம்ம மனசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஊர் வந்து சீக்கிரம் அடங்கிடும். அது சிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து கிராமமாக இருந்தாலும் சரி. கிராமத்துலலாம் சாயந்தரம் எட்டு மணிக்கெலாம் படுக்க ஆரம்பிச்சிருவாங்க. சிட்டியில் வந்து ஒரு ஒம்பது மணிக்கெலாம் படுக்க ஆரம்பிச்சிருவாங்க. படுத்தவனும் தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னால் சிட்டியில் வந்து ஒரு பத்து மணிக்கு படுப்பாங்க, எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு எப்போ ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா டைம் வந்து ஒரு மணி ஆகுது, ரெண்டு மணி ஆகுதுன்றாங்க. இந்த மாதிரி தூக்கமே வராத மனிதர்கள் வந்து நாளடைவில் என்ன ஆவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அதிக அளவில் மனநோய்க்கு வந்து ஆளாவாங்க. அவங்களால வந்து தன்னை கட்டுப்படுத்திக்கவே முடியாது. அதிகமாக கோபப்படுவாங்க, அதிகமாக உணர்ச்சி வசப்படுவாங்க, வயலன்ஸாக ரொம்ப வயலன்ஸாக பிஹேவ் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப வன்முறையில் ஈடுபடுவாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு மிருகம் மாதிரி ஆயிடுவாங்க. நாஸ்ட்ரடாமஸ், அப்புறம் வந்து பாபா வாங்கே, இந்த மாதிரி வந்து எதிர்காலத்தை பற்றி கணிச்சு கூறுற நிறைய ப்ரிடிக்டர்ஸை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எதிர்காலத்தில் வந்து மனிதர்கள் வந்து மிருகமாக மாறுவாங்க. அதாவது ஜோம்பிஸ்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அவங்களே வந்து வெறி பிடிச்சி கடித்து சாவடிச்சுக்கிட்டு ரத்த வெறி பிடிச்சி அலைவாங்க. அந்த இதெல்லாம் வந்து கலியுகத்தின் இறுதிக்கட்ட காட்சிகள் அப்படின்றாங்க. அதாவது கலியுகத்தினுடைய முடிவில் வந்து மனிதர்களுடைய மனநிலை இப்படி தான் இருக்கும். மனிதர்கள்லாம் வந்து இந்த மாதிரி தூங்காமல், அதாவது எப்பயுமே வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்களாமா, தூக்கமே இல்லாமல் அமைதியே இல்லாமல் அவங்க வந்து தெரு தெருவாக சுற்றிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு. ஏன்னா நகரங்கள் எல்லாமே வந்து பகல் மாதிரி காட்சி அளிக்குமா, எங்கே பார்த்தாலும் ஜெகஜோதியாக லைட்டெல்லாம் அப்படியே பிரகாசமாக எரிஞ்சிக்கிட்டு. இப்போ நம்ம சிட்டியெல்லாம் அப்படி தானே மாறிட்டு வருது. அப்போ நாம் கலியுகத்தின் இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோமா? கலியுகத்தின் இறுதி கட்டத்தை நோக்கி தான் நாம் இப்போ பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோமா? இந்த பிரஜா பிதா பிரம்மகுமாரிகள் அமைப்பை சேர்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனு மனிதனுடைய மனசு வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஒரு ஏழு இல்லைன்னா ஒரு எட்டு எண்ணங்கள் தான் வரணும். அதுதான் வந்து ஒரு அமைதியான மனநிலையை சேர்ந்த ஒரு மனசு அப்படின்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய மனசில் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி எண்ணங்கள் அதுக்கும் மேலே வருதுன்றாங்க. சில பேருக்கு வந்து நூறு எண்ணங்கள் கூட வருதுன்றாங்க. அவங்க மைண்டை வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியறதில்ல. அவங்க என்ன திங்க் பண்ணுறாங்கன்றது கூட அவங்களுக்கு தெரியறதில்ல. அந்த அளவுக்கு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குன்றாங்க. அதனால தான் வந்து மனிதர்களுக்கு வந்து தூக்கமே வரதில்லை. அதனால தான் வந்து யோகம், தியானம் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து தியானம் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ, யோகம் பண்ணுறீங்களோ, உங்களுடைய மனசில் வந்து எண்ணங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். நம்ம மனசில் வந்து தேவையில்லாத எண்ணங்கள், அப்புறம் வந்து எதிர்காலத்தை பற்றிய ஒரு எண்ணம், அதுக்கப்புறம் வந்து கடந்த காலத்தை பற்றிய எண்ணங்கள், இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த எண்ணங்களெல்லாம் வந்து நம்ம குறைக்கணும், இல்லைன்னா அவாய்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம மனசு வந்து ரொம்ப அமைதியாகும். நம்ம மனசும் வந்து அமைதியானுச்சு அமைதியானதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம உடம்பும் வந்து ரிலாக்ஸ் ஆகும், நல்லா தூக்கம் வரும். அதனால் நம்ம எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் தியானம் பண்ணுங்கள். மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க, அமைதியாக வச்சுக்கோங்க. எந்த வித எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் திங்க் பண்ணாதீங்க. மனதை அமைதியாக வைத்து கொள்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.